மந்திரக்கோள் ரெடி பண்றது எப்படின்னு பாக்கலாம். எதுக்காக மந்திரக்கோள் ரெடி பண்றாங்க பொறுத்து இருக்கு. இப்போ ஜாலம் பண்றாங்கன்னா ஜாலத்துக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். காளி விஷயம்னா காளி விஷயத்துக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். யக்ஷினி விஷயம்னா யக்ஷினி விஷயத்துக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இல்லை வராகி, துர்கை, பைரவர், மோகினி எதுக்காக ரெடி பண்ணீங்களோ அவங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி பண்ணேன்னா ஒரு செப்பு இல்லைன்னா பஞ்சலோகத்தில் ஒரு குழல் மாதிரி செஞ்சுக்கோங்க. பைப் மாதிரி செஞ்சுக்கணும். இங்கே வந்து லாக், உங்களுக்கு வந்து லாக் இருக்கணும். மூடி மாதிரி இல்லைன்னா இந்த பக்கம் ரெண்டு பக்கம் மூடி மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன தெய்வத்தை நீங்கள் வசியப்படுத்துறீங்களோ அவங்களோட எந்திரம், மூலிகை எல்லாமே அந்த அந்த இந்த பைப்புக்குள்ள அந்த இதில் போடணும். அந்த அந்த கோலில் வந்து நீங்கள் போட்டுடணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ காளி எந்த வசியம் பண்ணுறீங்க அப்படின்னா காளிக்குண்டான எல்லா எந்திரமும் வரைஞ்சி வரைஞ்சி அந்த உள்ளே போட்டுடணும். இந்த கோயிலில் காளியான மூலிகை, அதுக்கான மை, எல்லா விஷயமும் உள்ளே போட்டு அதை லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிட்டு மந்திரம் வந்து 48 நாளோ இல்லை 90 நாளோ ஜெபம் பண்ணி இதை வந்து நீங்கள் இதை கையில் வச்சுக்கலாம். இதை கையில் வச்சுட்டு எல்லா விஷயத்துக்கு இந்த கோல் பயன்படுத்திக்கலாம். இந்த கோல் காணா போயிடுச்சுன்னா பவர் போயிடும், அதோட பவர் போயிடும். ஸோ காணா போகாம பத்திரமா வச்சுக்கோங்க. இது வந்து எல்லா தெய்வத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். பணம் வரத்துக்கு, காளி வரைக்குன்னா எல்லா அவங்களுக்கு எந்தெந்த சம்மந்தப்பட்ட மூலிகைகளோ எது எது சம்மந்தப்பட்ட எந்திரங்களோ அதெல்லாம் சின்ன சின்னதாக ஒரு செப்பு தகடுல வரைஞ்சி இதுகளை போட்டு லாக் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். மைக் வச்சு கேளுங்க. எதுக்குங்க மைக் கொடுத்துருக்கேன்? நீங்கள் அங்கேருந்து கேட்டால் எனக்கு என்ன கேட்கும்? இங்க சுற்றி இருக்கவங்களுக்கு என்ன கேட்கும்?
ஜி, மந்திரக்கோல் உங்க வீடு இருக்கா?
என்ன?
மந்திரக்கோல் எங்களுக்கு தர்றீங்களா? விலைக்கு?
வேணும் வாங்கிங்க.
வாங்கிக்கலாம். சரி.